சிம்ம ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். பொதுவாக சிம்மம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அது ஒரு அரசாங்கத்தோடையும் அரசியலோடையும் உயர் பதவிகளோடையும் தொடர்புடைய ஒரு ராசி. சிம்ம ராசியில் பிறந்தவங்க உயர் பதவியில் இருக்காங்களா உயர் பொறுப்பில் இருக்காங்களா என்னவோ அப்படின்னு எதிர்பார்க்கலன்னா கூட உயர் பதவியில் இருக்கிறவங்களோட ஒரு ஏதாவது ஒரு வகையில் அவங்க தொடர்பில் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். சிம்ம ராசி எல்லாமே ஒரு கோபக்கார ராசியை தானே பார்க்குறோம். இந்த குழந்தைகள் விஷயத்தில் சிம்ம ராசியோட குவாலிட்டியே ரொம்ப தனியாக இருக்கும். அவங்க வீட்டில் எத்தனை பிள்ளைகள் இருந்தால் கூட பரவாயில்ல, இதையும் பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் வீட்டில் பிள்ளைங்களும் இந்த வீட்டில் வந்ததுன்னா கண்ணு எதுக்கு அந்த பிள்ளைங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்கன்னா ஒரு சந்தோஷப்படுவாங்க. தன் வீட்டு பிள்ளைகளுக்கு ரெண்டு பொருளை வாங்கிட்டு வந்தாங்கன்னா எதிர் வீட்டு பிள்ளைகளுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து இந்த குழந்தைகளை மேலே வந்து அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து சிம்ம ராசி. சொல்லுவாங்கள்ல, பார்க்குறது தான் வெளியில் ஒரு மாதிரி தெரியும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இதயம் அவர்களுக்கு இருக்கும். குழந்தைகள் அப்படின்னாலே அவங்க குடும்பம் வரைக்கும் இறங்கி வந்துடுவாங்க. தாம் பிள்ளை தான் இல்லை, மற்ற பிள்ளைங்களாக இருந்தாலும் குழந்தைகள்னால் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு இது பொருந்தும். ஒரு சிலருக்கு இது விதிவிலக்கு இருந்தால் கூட நிறைய பேருக்கு அது பொருந்தும். சரி, இந்த சிம்ம ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்போ ராசிலேயே வந்து பார்க்கும்போது இது வரைக்கும் வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிசாரமாக வந்திருக்கக்கூடிய குரு மீண்டும் 11ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ராசிக்கு உரிய கிரகமான சூரியன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ ராசிக்குரிய கிரகமான சூரியன் வந்து 4ஆம் இடத்துல இருக்குது. சூரியன் மட்டும் தனிச்சிருக்கான்னா அப்படி கிடையாது, சூரியனோட செவ்வாயும் இருக்குது. அதே சமயம் ரெண்டு நெருப்பு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கும்போது ஒரு சின்ன நெருக்கடிகளை கொடுத்தாலும் இந்த சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள அந்த பாக இடைவெளிங்கிறது தள்ளி இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை கொடுக்காது. அதுவும் மூன்றாவது வாரத்துக்கு பிறகு செவ்வாய் வந்து அடுத்த ராசி தனுசுக்கு போயிடுறதுனால இப்போ 4ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. சூரியன் மட்டும் தனியாக இல்லை, சூரியனோட புதனும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மாத இறுதியில் 4ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்துருக்கிறதும் ஒரு வகையில் ராஜயோகமாக எடுக்கிறதுனால இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பொறுப்போ ஒரு ஸ்டேட்டஸோ ஒரு பாராட்டுரையோ கண்டிப்பாக அவங்க நடக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ராசிலேயே இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ராசிலேயே இருக்கக்கூடிய கிரகம் வந்து கேது. இந்த கேது வந்து ஜென்மத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மனசளவில் தேவையில்லாத நெருக்கடிகளையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். எதை தொட்டாலும் இது நடக்கிற மாதிரி இல்லையே, இது வந்து கண்டிப்பாக நமக்கு இப்படியே போயிடுவோமா லைஃபு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அடுத்தது எத்தனை கோயில்களுக்கு போய் வேண்டுறோம், எத்தனை விரதங்கள் இருக்கும், ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே பலன் இல்லையே அப்படின்னு சில பேர் புலம்புறதையும் பார்க்கலாம். இந்த ஜென்ம கேது இருக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் தடை வருவது ஒரு வகையில் நல்லது தான். ஜென்ம கேதுல வந்து நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து நடந்ததுன்னா அது வந்து அடுத்த தடவை நீடிக்காது. அதனால் எப்படி பார்த்தாலும் ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் பல தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றது தான். இந்த ஜென்ம கேதுவோட நெருக்கடியை கட்டுப்படுத்துவதற்கு பாம்பு எதை பார்த்தா பயப்படுங்கிறது தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். கருடனை பார்த்தா கண்டிப்பாக பாம்பு பயப்படுங்கிறதுனால ஆகாச கருடன் கிழங்கு வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பாம்பு கத்தாழை அப்படிங்கிறத வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டா கூட, அதை கட் பண்ணி கூட பீஸாக வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலங்கள், இது கூட என்னென்னா இப்போ இதுக்கப்புறம் இப்படி நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்தால் பரவாயில்ல, எப்பயாவது ஒரு தடவை நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கும் பாருங்கள், அதை ஞாபகமாக மனசில் கொண்டு வந்து இதுதான் நடக்குங்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு அச்சத்தில் இருப்பாங்கள்ல, அதுலேருந்து முதல்ல நீங்கள் வெளியில் வந்தாலே உங்கள் மைண்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் ஆகிடும். இதுதான் சிம்மராசிக்காரர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்து மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருக்குது. இந்த சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம் இல்லையா சுக்கிரன். சுக்கிரன் பொதுவாக மூன்றாம் இடத்துல இருந்தாலே பொதுவாக விருந்து, சுவையான விருந்து, சுற்றுலா நிகழ்ச்சிகள், இந்த என்டர்டைன்மெண்ட், கேளிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நடக்கட்டும். நம்மகிட்ட இருக்கோ இல்லையோ, நம்ம பிள்ளைகள் திடீர்னு ஒரு இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கோ இல்லையோ, நம்ம உறவினர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ரெடியாக மட்டும் இருங்க, காரு நான் அனுப்புகிறேன், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், வாங்க எங்கள் கூட நீங்கள் வந்தால் போதும் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் சுற்றுலா, விருந்து, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிற மாதிரி இருக்கும். இதில் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகளாக கூட இருக்கும் இல்லையா. இந்த பார்ட்டி அட்டன் பண்ணுறதுனே பேர் மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன தான் கஷ்டம் இருந்தால் கூட மனதை மகிழ்விக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து தொடர்ச்சி அந்த மாதத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். அதனால் எப்போதுமே மனசில் வந்து சந்தோஷமான விஷயங்களை மட்டும் அதிக கவனம் செலுத்துங்க. கஷ்டம் எப்போதும் இருக்கிறது தான், சந்தோஷம் இடையில அப்பப்போ வந்துட்டு போகிறத அந்த கஷ்டத்தை நினச்சிட்டு இந்த மகிழ்ச்சியை நம்ம விட்டுடக்கூடாதுல்ல. அதனால் இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது நான்காம் இடத்தில் சூரியன் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிட்டோம். புதன் கூட இருக்குது, கூடவே செவ்வாயும் இருக்குது. இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து மாதத்தோட கடைசி வாரத்தில் பார்த்திங்கன்னா அடுத்தது ஐந்தாம் இடத்துக்கு போகுது. அதனால் இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் நீங்கள் கொண்டாடணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால நடராஜர் வழிபாடு, ஞாயிறு அல்லது புதன்கிழமைகளில் நடராஜர் வழிபாடு அல்லது சிவா விஷ்ணு வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கொண்டாடினீங்கன்னா, ஏன்னா ராசிநாதன் இருக்கிற இடத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை வந்து பெரிய அளவுக்கு தடங்கள் இல்லாமல் கொண்டு வந்து கிடைக்குங்கிறதுனால இல்லை இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மாதத்தோட நான்காவது வாரத்தில் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிடுது. ஐந்தாம் இடத்துக்கு போனால் பொதுவாக செவ்வாய் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருது அப்படின்னு பார்க்குறதா, இல்லை இந்த ஸ்திர ராசியான ஒன்பதாம் இடத்துக்குரிய பாதகாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வருதா, எப்படி வந்தாலும் சரி, பொதுவாக ஐந்தாம் இடத்துல செவ்வாய் போன்ற ஒரு நெருப்பு கிரகம் வரும்போது மனசுக்குள்ளே சின்ன சின்ன நெருக்கடிகள் வரதான் செய்யும். அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எப்போ செவ்வாய் எந்த இடத்துக்கு போதோ அப்போ பார்த்தீங்கன்னா மறுநாளே குரு வந்து இது வரைக்கும் 12ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு திரும்ப போகுது இல்லையா. அதிசாரமாக கடகராசிக்கு வந்திருக்கிற குரு டிசம்பர் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு திரும்ப போயிடுது. ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயை குருவும் பார்க்கறதுனால பெரிய அளவுக்கு நெருக்கடி கொடுக்காது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை ஏற்கனவே 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையும் பார்க்குது, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையை சனியையும் பார்க்குது. அப்போ செவ்வாயும் சனியும் ஒன்று ஒன்று பார்வை செய்யும்போது இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகமும் அதை பார்க்குது, அதுவும் இதை பார்க்குது. ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா மோதல் வந்து அந்த குரு வந்து பொதுவாக வந்து செவ்வாய் சனி யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த யுத்தம் வந்து அப்பப்போ நெருக்கடிகளை கொடுத்தாலும் இந்த செவ்வாய்க்கு குருவோட பார்வை கிடைப்பதனால அப்பப்போ என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் இந்த நெருக்கடிகளை தாண்டி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு நல்ல மாதிரி தீர்வு கிடைக்குங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதும். அடுத்தது இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் செவ்வாய் அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மரை வழிபட்டாலும் உங்களுக்கு இந்த நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்தது பார்க்கும்போது 7ஆம் இடத்தில் ராகு இருக்குது. 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது குடும்பமான வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கும். நம்ம பலமோடு இருந்தான்னா, பலமற்று போயிருந்தான்னா நமக்கு வந்து ஒரு பக்கம் சரிவு வரும்போது கை கொடுத்து தூக்குவதற்கு வாழ்க்கை துணை தானே கை கொடுத்து தூக்கி ஆகணும். அப்போ ஆணாக இருக்கிற பட்சத்தில் மனைவி வழியிலும், பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் கணவன் வழியிலும் ஒரு பக்க பலம் கிடைக்கும். அப்போ எப்படின்னா வாழ்க்கை துணை வழியாக பார்த்தீங்கன்னா பல பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு கிடைக்கும். ஒரு புதிய முயற்சி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சுயதொழில் முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பெரிய பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக திட்டங்களை தீட்டிக்கிட்டு ஏதாவது புதுசாக சொந்தமாக தொழில் பண்ணணும், இனிமேல் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனால் லாய்க்கப்படாது, இல்லைன்னா சில பேருக்கு வயசு கூட ஆயிருக்கு, இனிமேல் வேலைக்கு போனால் யாரும் எடுக்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் எதுவுமே உருவாகாமல் இருக்கும். அப்போ 7ஆம் இடத்துல ராகு வந்து அதை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த சிந்தனைகள் தூண்டிவிடும். குரு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதே சமயம் வக்கரமாகிறதுனால வக்கர நிவர்த்தி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருந்து இனி நாம் பண்ண வேண்டிய தொழிலுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், எந்தெந்த இடத்துலேருந்தெல்லாம் பாதிப்பு வரும், எந்தெந்த இடத்துலேருந்தெல்லாம் சப்போர்ட் வரும், இதான மார்க்கெட்டிங் தரப்பு யார் யார்கிட்டெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும், இப்படியெல்லாம் உட்காந்து அழகாக யோசித்து பிளான் பண்ணிக்கிறதுக்கான நேரமாக மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஓய்வுங்கிறது வந்து உங்களை வந்து ரெஸ்ட்டாக உட்கார வச்சுக்கிறது மட்டும் இல்லை, பிற்காலத்தில் செய்யக்கூடிய சில பணிகளுக்கான ஆய்வு செய்வது, அதாவது அதை பற்றி யோசிப்பது, அதோட சாதக பாதகங்களை அலசி ஆராய்வதற்கான ஓய்வு மாதிரியும் எடுத்துக்கோங்க. எப்படி இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து மாதம் தொடங்குவதால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னதான் நெருக்கடி இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய அமையும். அடுத்து 8ஆம் இடத்தில் சனி இருக்கிறது. ஏன்னா இதை பார்க்கணும். 8ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு, அடுத்தது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கு, அதுக்கு சனி பார்வை கிடைக்குது. இவ்வளவு நெருக்கடிகளும் இருக்குது. இது எல்லா ராசிகளுக்கும் உண்டு தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா 5ஆம் இடமா, 6ஆம் இடமா, 4ஆம் இடமா, இந்த மாதிரி இடங்கள் மாறுதில்ல. அப்படி பார்க்கும்போது 5க்கும் 8க்கும் செவ்வாய் சனி சம்மந்தப்படுறதுனால எது செஞ்சாலும் சில நேரங்களில் நெருக்கடிகள் தான் வரும், நஷ்டம்தான் வருங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கையாண்டு வெயிட் பண்ணுறது நல்லது. அடுத்து சில மாற்றங்கள் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையோடு தானே இருக்கணும், அதுக்காக வெயிட் பண்ணணும். என்ன தான் எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் வந்தால் கூட 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுப்பார். அவர் இப்போதைக்கு வக்கரமாகிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வக்கர நிவர்த்தி வரைக்கும், குடும்பமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு வரைக்கும் இன்னும் ஒரு சில மாதங்கள் தானே இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருந்தோம்னா அடுத்து நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்ல மாதிரியாக நடக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் என்னதான் நெருக்கடி வந்தாலும் இந்த நெருக்கடியை மீண்டு கொள்வதற்கு கிரக அமைப்புகள் ஒரு பக்கம் பலமாக இருக்குது. அதையும் தாண்டி மனதுக்கு பிடிக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நேயர்களே, சிம்ம ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் கன்னி ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.